இஷாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணியின் அதிர வைக்கும் திட்டங்கள் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நீ ஒரு சிங்கம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் புகழ்ந்து பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் மஹிந்த ராஜபக்ஷ பகிர்ந்த ஒரு புகைப்படம் தொடர்பில் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எச்சரிக்கை பதிவு ஒன்றை விடுத்திருக்கிறார். இவ்வாறு நாட்டில் இன்று பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமல் ஒரு சிங்கம், அவர் எந்த சவாலுக்கும் பயப்படவில்லை. புகழாரம் பாடிய சஞ்சீவ எதிரிமான்ன. இஷாராவையும் துப்பாக்கிதாரியையும் இயக்கிய பெண் சட்டத்தரணியின் அதிர வைக்கும் திட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு உயிர் அச்சுறுத்தல். பொலிஸ்மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு அழைக்கும் எதிர்க்கட்சி. போலீசாருக்கு ஜனாதிபதி விடுத்த பகிரங்க எச்சரிக்கை. மகிந்தவுடன் இருப்பது நான் அல்ல, எச்சரிக்கை விடுத்த எம்பி நிலந்தி கொட்டாச்சி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
தொடர்ச்சியான சவால்களுக்கு மத்தியில் செயல்படும் நாமலின் அரசியலை ஒரு சிங்கத்துடன் ஒப்பிட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான கருத்து வெளியிட்டிருக்கிறார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஒரு பயிற்சி பட்டறை நடந்திருக்கிறது. இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இதன் போது அவர் மாணவர்களிடம் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதாவது, சிங்கம் எப்படி காட்டிற்கு தலைவனாக மாறியதென்று உங்களுக்கு தெரியுமா? இது பற்றி நீங்கள் என்றாவது சிந்தித்திருக்கிறீர்களா? காட்டில் மிகப்பெரிய விலங்காக யானை இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் காண்டாமிருகம் சிங்கத்தை விட வலிமையான மிருகமாக இருக்கிறது. ஒட்டகச்சிவிங்கி சிங்கத்தை விட உயரமான விலங்காகவும் இருக்கிறது. இப்படி பல விலங்குகள் இருக்கும் போது சிங்கம் எப்படி ஒரு காட்டின் தலைவனாக மாறியது? ஏனென்றால் சிங்கம் எந்த சவாலுக்கும் பயப்படுவதில்லை. யாரை சந்தித்தாலும் அவர்களை தோற்கடிக்க முடியும் என்று சிங்கம் நம்பியது. இதனால் தான் அந்த சிங்கம் காட்டுக்கு தலைவனாக மாறியது. இது போன்றுதான் நாமல் ராஜபக்ஷவின் அரசியலும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதுபோன்று நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் ஆதரவு இல்லாவிட்டாலும் நாமல் ராஜபக்ஷ தொடர்ச்சியான பல சவால்களுக்கு மத்தியில் தனது அரசியலை சிறப்பாக நடத்தி செல்வதாக அவர் கூறியிருக்கிறார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் அண்மையில் ஒரு பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவரை எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் கடவத்த பகுதியில் நேற்று முன்தினம் இரவு அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி தமாரா அபேரத்ன அவர் தொடர்பான பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது, கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் போது நீதிமன்ற வளாகத்தில் இசாரா செவ்வந்தி வழக்கறிஞர்கள் போல் நடிப்பதற்கு தேவையான சட்டத்தரணிகள் அடையாள அட்டையை இவர்தான் வழங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தால் இவருக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ அடையாள அட்டையை பயன்படுத்தி அந்த அடையாள அட்டையில் இசாரா செவ்வந்தியின் ஒரு புகைப்படத்தை பயன்படுத்தி இவர் ஒரு போலியான அடையாள அட்டையை தயாரித்திருக்கிறார். இந்த போலியான அடையாள அட்டையை பயன்படுத்தியே இசாரா செவ்வந்தி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்தி பயன்படுத்திய அந்த சட்டத்தரணிகள் அடையாள அட்டையில் குறித்த சந்தேக நபரின் கையொப்பமே இருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி கைத்துப்பாக்கியை மறைத்து கொண்டு செல்வதற்கு பயன்படுத்திய தண்டனை சட்டக்கோவை புத்தகத்தின் பிரதியையும் இவர்தான் வழங்கியிருக்கிறார் என்பது முன்னதாகவே தெரிய வந்த ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இவர் மேலும் பல உதவிகளை துப்பாக்கிதாரிக்கும் இசாராவிற்கும் செய்திருக்கிறார். துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு தேவையான வாகன அனுமதி அட்டையை இவர் வழங்கியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர் அணிவதற்கு டையையும் இவர் வழங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த குற்ற செயல்களை செய்வதற்கு குறித்த பெண் சட்டத்தரணி பல லட்சக்கணக்கான பணத்தை பெற்றிருக்கலாம் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அவருடைய வங்கி கணக்குகளை ஆய்வு செய்வதற்கான நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த விசாரணைகளில் இவர் தொடர்பில் ஒரு முக்கியமான அம்சம் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவர் பகிர்ந்த பதிவை இவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கிறார். அந்த பதிவின் ஊடாக இவர் ஒரு விமர்சனத்தை செய்திருக்கிறார். அதாவது போலீசார் எவ்வாறு விசாரணைகளை நடத்துகிறார்கள், சந்தேக நபர்கள் தொடர்பான அறிக்கைகளை எவ்வாறு ஊடகங்களில் வெளியிடுகிறார்கள் என்பது தொடர்பில் இவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு சந்தேக நபர் விடுவிக்கப்பட்டால் அந்த சந்தேக நபர் தொடர்பில் ஊடகங்களில் வெளியாகி அவருடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு யார் பொறுப்பு என்றும் இவர் ஒரு வினாவை எழுப்பியிருப்பார். அதாவது அவருடைய பதிவில் இவ்வாறான ஒரு கடுமையான விமர்சனத்தை அவர் மேற்கொண்டிருப்பார். தற்போது அந்த பெண் சட்டத்தரணியின் இந்த பதிவுகளும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் அந்த பெண் சட்டத்தரணியிடம் தொடர்ச்சியாக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொள்வதாகவும் தெரிய வந்துள்ளது. பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவில் முன்னிலையாகுமாறு தற்போது ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சார்பில் எழுத்து மூலமான கோரிக்கை ஒன்று சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் பாதாள உலக குழுவினரே இந்த அச்சுறுத்தல்களை மேற்கொள்கின்றனர். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய பொலிஸ்மா அதிபர் பொதுவெளியில் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு பொதுவெளியில் பொறுப்பற்ற கருத்துக்களை முன்வைத்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமையை மீறும் வகையில் நடந்து கொள்கிறார். எனவே அவரை நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவின் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தி அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர்.
நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயார் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் சிறைச்சாலையில் அடைக்கப்படுபவர்களில் அறுபத்தி நான்கு சதவீதமானோர் போதைப் பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடையவர்கள் என்றும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். போதைப் பொருளுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக என்ற தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் இன்று கொழும்பில் உள்ள சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன் போது கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் தங்களுடைய சட்டவிரோத செயல்களை நிறுத்த அவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படும். அரசாங்கமும் போலீஸ் திணைக்களமும் தனியாக போதைப் பொருளை தடுக்கும் செயற்பாட்டை நடைமுறைப்படுத்த முடியாது. எனவே அழிவுகரமான அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார். இதே நேரம் போலீசாருக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையையும் ஜனாதிபதி அனுரகுமார விடுத்திருப்பார். அதாவது போதைப் பொருள் நடவடிக்கைகளுக்கு உதவும் போலீசார் தாங்களாகவே விலகிக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவர்களை நாங்கள் விலக்குவோம் என்று அவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதற்காக போலீஸ், இராணுவம், சுங்கம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் என்பன இணைந்தவாறு ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் உருவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புகைப்படத்தில் உள்ள நபர் நான் அல்ல என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டாச்சி தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவி வரும் புகைப்படத்தில் மஹிந்த ராஜபக்ஷவுடன் அவர் இருப்பது போன்ற கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ள புகைப்படம் தொடர்பான அந்த திருமண விழாவில் நான் கலந்து கொள்ளவில்லை. அது மாத்திரமல்லாமல் அந்த திருமண விழாவிற்கு எனக்கு எந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை. அந்த புகைப்படத்தில் இருப்பது நான் அல்ல. இது தொடர்பில் தவறான கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. என்னுடைய புகைப்படம் தவறான வகையில் பயன்படுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது கையாளப்பட்டிருந்தாலோ இது தொடர்பில் நான் கடுமையான சட்ட நடவடிக்கையை எடுப்பேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹட்சி தெரிவித்திருக்கிறார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.